Jallikattu jallikattu.
நாட்டின் புகழை நிலைநாட்டிட சேரும் சிறுகுடி நாட்டிற்கு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜாம்பவான் பட்டம் பெற்ற தேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காளை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.
தற்பொழுது தேத்தாம்பட்டி கோவில் காளைக்கு மாலை மரியாதை செய்ய சிவகங்கை டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களையும் அன்பு தம்பி வெற்றி அவர்களையும் அன்பு தம்பி கண்டாம்பட்டி கருப்பு அவர்களையும் விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
இந்த மாட்டிற்கு
வரக்கூப்பா.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக டிஃபெண்டர் ஸ்ரீதர் வேட்காளி காளையினுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் அவர்களையும் அவர்களோடு இணைந்து அவர்களோடு இணைந்து வர்ணனையாளர் அருமையண்ணன் கருப்பு அவர்களையும் அவர்களோடு இணைந்து வடமாடு புகழ் கீழையூர் பெங்கால் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கீழையூர் பெங்கால் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு செல்வர் வெற்றி செல்வம் அவர்களையும் மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
டேய், தற்பொழுது வெற்றி பெற்ற மாட்டிற்கு பரிசு வழங்க அன்பு தம்பி போப்பா தம்பி ஹரிகிருஷ்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கிறோம். போப்பா போப்பா வெற்றி பரிசு வழங்குவதற்காக இந்த வெளியே கொண்டு கொடுத்து. தற்பொழுது வெற்றி பெற்ற நடுவூர் கோவில் காளைக்கு பரிசு வழங்குவதற்காக அன்பு தம்பி ஹரிகிருஷ்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை தர்மமுனீஸ்வரர் துணையோடு நிதிஷ் அவர்களது மச்சக்காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அலங்கை மாடுபிடி வீரர் கார்த்தி மற்றும் பொண்ணு பிரபா சார்பாக கண்டுபட்டி நெத்தி நெத்தி நண்பர்கள் தாங்கள் அணியை தயார் நிலைப்படுத்திக் வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணே பெத்தாம்பட்டி கூடவாள் நண்பர்கள் கொஞ்சம் மைதானத்துக்கு வாங்கண்ணே.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
முத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து தயார்படுத்திக்குவாங்க.
ஹலோ அடே விரைவுபடுத்துங்க. இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி கலாராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விளைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டத்திற்கும் தன் புகழ் பரப்ப வாழ்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ ஆடுகளத்தில் மதுரை மாவட்டம்
காவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரியதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதியல்ல. களமதிப்பதற்காக சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சின்னப்பட்டி முத்தாரம்மன் விளையாடி
பெத்தாம்பட்டி குலவா நண்பர்கள்.
அலங்கரிப்பதற்காக
தம்பி வானையாளர் அன்பு தம்பி வெற்றிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா கமிட்டி சார்பாக.
ஹலோ ஹலோ அண்ணே,
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பேத்தாம்பட்டி ஐயனார் கோவில் காலை மிக
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடங்கிய தீரோட ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அண்ணே கமிட்டி கொஞ்சம் அண்ணே ஓரமா நிப்பாட்டுங்க எல்லாத்தையும்.
சின்னப்பட்டி முத்தாரம்மன் விளையாடு கொத்தாப்பட்டி கூலவா நண்பர்களின் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே அப்படியே வந்துருங்க அண்ணே, கொஞ்சம் பின்னாடி வந்து உட்காருண்ணே. வேலண்ணே,
அண்ணே அங்க வாங்க
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி பன்னீர் ராஜா குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் திரு ராமகிருஷ்ணன் சார்பாக இருபத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான அனை வாழ்ந்தவரால் சீக்கிரிய தெய்வத்தின் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே வாழ் அவர்களே,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியோ
கோட்டாம்பட்டி ஐயனார் சுவாமி காலுக்கு பெருமை சேர்த்திடவா?
சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு முத்தாரப்பட்டி உழவர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வாழ எம்பது வாழ வெட்டியா சுத்தி இருக்கிறாங்க. சீக்கிர தெய்வத்தின் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஹலோ
அண்ணே, அண்ணே, வா.
அண்ணே, நம்பர் ஒன்னு.
அண்ணே, இடுப்புல துண்டு கட்டிருக்காரு. மூணாம் மூணாம்.